නායකතුමා පහුගිය කාලේ වේදිකාවේ
எந்தவித கூட்டணியுடனும் ஐக்கிய மக்கள் சக்தி இணையப் போவதில்லை என உங்களின் தலைவர் அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் ஏன் தற்போது கூட்டணி அமைக்கப் போகின்றீர்கள்?
වෙන්නේ.
නෑ, දේශපාලන
அரசியல் தீர்மானங்கள் காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றமடையும், அரசியல் செயற்பாடுகளுக்கு அமைய மாற்றமடையும். எனவே கலந்துரையாடுவதற்கு தேவையான விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான குழுவை நியமிப்பதற்கு தலைவரின் தலைமையில் காணப்படும் முகாமைத்துவ குழுவினால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நான் அறிந்த வகையில் நாட்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் சிறு குழுவினரே இருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து பங்காளி கட்சிகளும் இதற்கு அனுமதி வழங்கியுள்ளன.
இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுடன் நீங்கள் நேரடியாக ஏதேனும் கலந்துரையாடினீர்களா?
නෑ, රනිල්
இல்லை, ரணில் விக்ரமசிங்கவோடு எதிர்காலத்தில் கலந்துரையாடல் மேற்கொள்ள வேண்டி ஏற்படும். எனினும் பிரதான எதிர்க்கட்சியாக பெரும்பாலான மக்கள் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொண்டுள்ளனர். அது அனைவரும் அறிந்த விடயம்.
நவம்பர் மாதத்தில் நுகேகொடவில் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் ஏதேனும் மாநாடு உள்ளதா?
තාම ඒක.
அது தொடர்பில் இன்னும் கலந்துரையாடப்படவில்லை. கட்சிகளுக்கிடையில் கலந்துரையாடல் இடம்பெறவும் இல்லை.
இதேவேளை கூட்டணி அமைப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் எதிர்க்கட்சியினர் பல சந்தர்ப்பங்களில் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் செயற்பாடுகளை புதிய குழுவொன்றுக்கு வழங்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
එක්දාස් නවසිය අසූ නවයේ ඉඳන් දැන් අවුරුදු තිස් හයකටත් වැඩි කාලයක් මැතිවරණයක් ජයග්‍රහණය කරන්න බැරි වෙලා තියෙනවා තනියෙන් ඒ පක්ෂවලට.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு அதிக காலம் தனித்த கட்சியாக தேர்தல்களில் வெற்றி பெற முடியவில்லை.
ඒ වගේම ඒ පක්ෂවල නායකයෝ සම්බන්ධයෙන් මේ රටේ මහජනයා පොදුවේ මේ අපිත් ඇතුළු දෙදහස් විසි දෙකේදී ඇතිවෙච්ච ඒ අරගලයත් එක්ක ප්‍රතික්ෂේප කිරීමක් කරලා තියෙනවා.
அதேபோன்று கட்சி தலைவர் தொடர்பில் பொதுமக்கள் நாம் உள்ளடங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆரம்பமான போராட்டத்தின் மூலம் அந்த கட்சிகளின் தலைவர்களை மக்கள் நிராகரித்து விட்டனர்.
ඒ නිසා මම හිතන්නේ හුදු පක්ෂ එකතුවකින් පමණක් මේ රට ඉල්ලන වෙනස ලැබෙන්නේ නැහැ.
எனவே வெறும் கட்சிகள் இணைந்து மாத்திரம் இந்த நாடு கேட்கும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது என நான் நினைக்கின்றேன்.
තරුණ නායකයෝ ඇවිල්ලා දූෂණ චෝදනා නැති පිරිස් ඒවා කරගෙන ගියොත් ඒ පක්ෂවලට අනාගතයක් තියෙයි.
இளம் தலைவர்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லாதவர்கள் கட்சிகளை முன்னெடுத்து சென்றால் அந்த கட்சிகளுக்கு எதிர்காலம் இருக்கும்.
නැත්තම් ඊළඟ මැතිවරණවලදීත් අවස්ථාව ලැබෙන්නේ අලුතෙන් හිතන, අලුතෙන් ගමන් කරන අලුත් පිරිස් වලට, විශේෂයෙන්ම නව තරුණ පරම්පරාව නියෝජනය කරන්න පුළුවන් හැටියට.
இல்லையெனில் அடுத்த தேர்தல்களில் புதிய விடயங்களை சிந்திக்கும் புதியவர்களுக்கு வாய்ப்பு, குறிப்பாக இளம் தலைமுறையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களுக்கும் இருக்கும். மக்கள் மாறிவிட்டார்கள்.
මිනිස්සු වෙනස් වෙලා තියෙනවා.
மக்கள் அரசியல் கட்சிகளிலிருந்து வெளியேறியுள்ளனர்.
මිනිස්සු දේශපාලන පක්ෂ වලින් ගැලවිලා තියෙනවා.
அரசாங்கத்துக்கு முடியாமல் போகும் போது ஆட்சிக்கு வர முடியும் என எதிர்கட்சிகள் நினைப்பார்களாயின் அது ஒருபோதும் அவ்வாறு இடம்பெறாது.
මේ විපක්ෂය හිතනවා නම් අපිට නිකම්ම බලයට එන්න පුළුවන් වෙයි කවදා හරි ආණ්ඩුව එපා වෙලා කියලා. එහෙම වෙන්නේ නෑ. මේ ආණ්ඩුවට වඩා වැඩ කරන්න පුළුවන් කාර්යශූර තරුණ පරම්පරාව ගැන අවබෝධය සහිත අලුත් දර්ශනයක් තියෙන පිරිසකට තමයි ඊළඟ අවස්ථාවත් අවස්ථාව ලැබෙන්නේ.
இந்த அரசாங்கத்தை விட சிறப்பாக செயற்படக்கூடிய திறமையான இளம் தலைமுறைகளை பற்றிய புதிய பார்வை மற்றும் புரிதலை கொண்ட ஒரு குழு அடுத்த தலைமுறை வாய்ப்பை பெறும். கொள்கைகளை மாற்றாமல், தனிநபர்களை மாற்றாமல் கூட்டணிகளை உருவாக்குவதன் மூலம் மாத்திரம் மாகாணங்களின் அதிகாரத்தையோ அல்லது மக்களின் விருப்பத்தையோ பெறுவது கடினமாகும்.
කණ්ඩායම හැදූ පමණින් රටේ රාජ්‍ය බලය හෝ ජනතාවගේ කැමැත්ත ලබා ගන්න අමාරුයි. ප්‍රතිපත්ති වෙනස් කරන්න නැතුව, පුද්ගලයෝ වෙනස් කරන්න නැතුව.